ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வருகின்ற கார்த்திகை தீபம் அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 26 நவம்பர் 2, நீங்கள் பரணி தீபத்தை ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், வறுமை நீங்கி செல்வம் பெருகும், கடன் நீங்கி பணக்கார யோகம் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், சரிவுகள் நீங்கி வளர்ச்சிகள் பிறக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல விதமான தடைகள் நீங்கி மிகப்பெரிய வளர்ச்சி பிறக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு கௌரவமான ஒரு நல்ல நேரத்தையும் நல்ல உத்தியோகத்தையும் நிரந்தரமான வருமானத்தையும், அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையையும், அதே மாதிரி கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் முன்பை விட மிகப்பெரிய பதவிகளையும் அந்தஸ்தையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியும் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வழிபாடு தான் இந்த பரணி தீப வழிபாடு. அதாவது 5 அகல் விளக்கு எடுத்துக்கணும். ஒரு தாம்பாளத்தட்டில் அந்த 5 அகல் விளக்கும் உள்பக்கமாக இருக்கணும் அந்த திரிலாம். சரிங்களா? அந்த தாம்பாள தட்டோட மையப்பகுதியை பார்த்த மாதிரி இருக்கணும். 5 அகல் விளக்கத்தையும் எடுத்து நல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி எப்போ ஏற்றணும்னா சாயங்காலம், நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு ஏற்றணும். சரிங்களா? 5 மணிக்கு ஏற்றணும். 6 மணிக்கு வந்து அங்கே அண்ணாமலையாருடைய மலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. நீங்கள் அந்த 5 விளக்கு வச்சு பரணி தீபத்தை 5 மணிக்கெலாம் ஏற்றிடணும். அதேமாதிரி வாசலில் ஒரு முக்கோண கோலமிட்டு அந்த முக்கோணத்தில் இன்னும் அதுக்கு வந்து எதிராக இன்னொரு முக்கோணம் போட்டிங்கன்னா மொத்தம் 6 மூலை கிடைக்கும். அந்த 6 மூலையிலையும் அகல் விளக்கு வச்சு அதுலேயும் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிடணும். உங்கள் வீட்டு காமாட்சி விளக்கையும் ஏற்றிடணும். அதேமாதிரி காமாட்சி விளக்கை ஃபஸ்ட்டு 5 மணிக்கு ஏற்றிடணும். அதுக்குள்ளேயே அந்த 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 பூஜை ரூம்லேயே இந்த பரணி தீபத்தையும் ஏற்றிடணும். அந்த தாம்பாள தட்டில் 5 அகல் விளக்கை உள்பக்கமாக இருக்கணும் அதோட தீபம்லாம். சரிங்களா? அப்படி ஏற்றிடணும். அதேமாதிரி வாசல்லையும் நீங்கள் 5 மணிக்கு இந்த 6 அகல் விளக்கை முக்கோணம் போட்டு இன்னொரு முக்கோணம் அதுக்கு எதிராக போட்டிங்கன்னா 6 மூலை கிடைக்கும். அந்த 6 மூலையிலையும் 6 அகல் விளக்கு வச்சு நீங்கள் அந்த தீபத்தையும் ஏற்றிடணும். அதுக்கடுத்தது அண்ணாமலையாருடைய கார்த்திகை தீபம் வந்து 6 மணிக்கு ஏற்றுவாங்க மலை மேலே. அந்த தீபம் ஏற்றின பிறகு தான் மற்றபடி நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் வச்சுருப்பீங்களா, குத்து விளக்கு, அப்புறம் பால்கனியில் வைக்கிறது, மேலே மெத்த மேலெல்லாம் வைக்கிறது, வாசல்ல இன்னும் அதிகமாக வைக்கிறது, கோலங்கள் நடுவில் வைக்கிறது, கோலத்தை சுற்றியும் வைக்கிறது, எல்லா இடத்துலையும் எங்கெங்கே வைக்கணுமோ அதுக்கடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பரணி தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து கடந்த காலத்தில் போன பிரிவில் செஞ்ச பாவங்கள், இந்த பிரிவில் பண்ண பாவங்கள், சரிங்களா, அனைத்தும் கழிந்து விடும். அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும். சரிங்களா? அதுதான் இதை வந்து யம தர்மம் தான் அந்த வழிபாட்டே சொன்னவர். அதாவது நசிகேசன் ஒருத்தர் என்ன பண்ணார், யமலோகம் போனார். அங்கே போகும்போது நசிகேஷன் அவர் வந்து அங்கே போகும்போது அங்கே வந்து ரொம்ப சித்திரவதை செய்கிறாங்க. அந்த யமலோகத்தில் சித்திரவதை நடந்துன்னு இருக்குது மக்களை, சரிங்களா? வாழ்க்கையை முடிச்சுட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப சித்திரவதை நடக்குது. பார்க்கறதுக்கே கொடுமையாக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அந்த மாதிரி கொடுமைலாம் அங்கே நடக்குது. அப்போ வந்து யம தர்மராஜா கிட்ட அவர் கேட்குறாராம், யம தர்மராஜா, யம தர்மராஜா, மக்கள் வந்து பூலோகத்துலேயும் கஷ்டம்தான் பட்டுன்னு வராங்க, கஷ்டம்தான் படுறாங்க. அதேமாதிரி இங்கேயும் வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதுக்கு ரெண்டு இடத்துலையுமே அவங்க கஷ்டப்படுறாங்க? அவங்க தான் அங்கேருந்து கஷ்டப்பட்டு தானே அங்கே வராங்க, இங்கேயும் இந்த அளவுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னதுக்கு, அவங்க அங்கே படுற கஷ்டம் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் பண்ண பாவத்துக்காக அங்கேயே பட்டுடுறாங்க. இங்கே படுற கஷ்டம் என்னன்னு வச்சுக்கலாம், அவங்க வந்து அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறது, அடுத்தவங்க யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் இங்கே படுற கஷ்டம் அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அப்போ இதுக்கு ஒரு விடிவே இல்லையா அப்படின்னு அந்த நசிகேஷன் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு யம தர்மராஜா, அதுக்கு ஒரு விடிவு இருக்குது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு அந்த பரணி தீபம் அவங்க உங்க வீட்டில் ஏற்றி வழிபட்டா இந்த தண்டனையிலேருந்து தப்பிக்கலாம். போன பிரிவில் பண்ண பாவங்கள், இந்த பிரிவில் பண்ண பாவங்கள் எல்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையை முடிச்சுட்டு மேலே வரும்போது அவங்க கணக்குகள் எல்லாம் முடிந்து அவங்க நேராக சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு யமதர்மனே சொன்ன ஒரு பரிகாரம் தான் இது, இந்த பரணி தீப வழிபாடு, சரிங்களா? ஆகையால் இந்த பரணி தீபத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா, ஏற்றி வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்புடையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி எல்லா மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிரிவலம் போகணும், சரிங்களா? பௌர்ணமி கிரிவலம் கண்டிப்பாக போகணும். அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது இல்லை ரெண்டு முறையாவது கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போகலாம், சரிங்களா? உங்களை வந்து எல்லா கிரிவலத்துக்கும் போங்கலாம் நான் சொல்லலை, எல்லா கிரிவலத்துக்கும் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு போங்க அப்படின்னு நான் சொல்லலை. அதாவது ஏதாவது ஒரு 2 இல்லை 3 கிரிவலத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயோ 2 மாதத்துக்கு முன்னாலேயோ பிளான் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக போகலாம். அதுக்கு தகுந்த வேலையை நீங்கள் முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி நீங்கள் போயிட்டு வரலாம். அதேமாதிரி சண்டேவில் வரும், அந்த மாதிரி நேரத்தெல்லாம் வரும்போது கண்டிப்பாக போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி வருங்க. மிகப்பெரிய நீங்களாம் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து ஒரு விவசாயி என்ன பண்ணார், இந்த மாதிரி கார்த்திகை தீபம் அப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்து ஆடு மாடு குதிரை இந்த மாதிரி சந்தைகள்லாம் அங்கே நடக்கும். ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, குதிரை சந்தை இதெல்லாம் அங்கே நடக்கும். அதை பார்க்கறதுக்காகவே ஒரு விவசாயி என்ன பண்ணுவார், வருஷ வருஷம் திருவண்ணாமலைக்கு போகிறத வழக்கமாக வச்சுருந்தாரு. அதாவது அங்கே இருந்தாலும் போய் விற்பார், இல்லை அவருக்கு மாடு வேணும்னாலும் அங்கேருந்து வாங்கிட்டு வருவார். விவசாய வேலைக்காக, பால் கறக்கிறதுக்காக அது மாதிரி பண்ணுவார். அவர் வந்து அந்த மாதிரி வருஷம் வருஷம் போகும்போது சரி நம்ம வந்தது தான் வந்துட்டோம், அப்படியே ஜாலியாக அந்த மலையை சுற்றிட்டு வந்துடலாமேன்ட்டு அவர் ஆர்வமாக சுற்றிட்டு வருவார். அதாவது அவரோட ஃப்ரெண்டோட போவார் அந்த ஊரில். அப்புறம் அவருக்கு ஃப்ரெண்டுங்க இருப்பாங்கள்ல, அவங்களோட போகும்போது சுற்றிட்டு வருவார். அது எந்த வேண்டுதலும் அவருக்கு கிடையாது, சரிங்களா? நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுதானே தவிர நான் அதாகணும் இதாகணும்லாம் அவருக்கு கிடையாது. அப்போ வந்து அவருக்கு 2 பசங்க, 2 பசங்களும் வந்து பெரிய என்ன சொல்கிறது, பெரிய ஆளாயிட்டாங்க. அது எப்படி ஆனாங்கன்னா, அந்த 2 பசங்களும் வந்து அவர் ஏழையாக இருக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. படித்து சென்னையில் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டானோ, அந்த கம்பெனிலேருந்து அமெரிக்காவுக்கு போயிட்டானோ, அமெரிக்காவுக்கு போயிட்டு அவனுங்க முயற்சி எடுத்து அவனுங்களே ஒரு கம்பெனியை அங்கே கம்பெனி ஆரம்பித்து வேறு லெவலில் இருக்கணும், பெரிய லெவலில் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கே பல கோடி சம்பாதிக்கிறாங்க, சரிங்களா? ஒரு முறை வந்து அப்பா வந்து நம்ம அமெரிக்காவுக்கு கூட்டின்னு வந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்க கம்பெனியெல்லாம் காட்டுறாங்க. சுற்றி பார்த்து அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அதேமாதிரி அங்கே இருக்கிறவங்ககிட்டையும் எல்லார்கிட்டையும் காட்டினாராம், இவர் தான் எங்கள் அப்பான்னு தான். அவரை பார்த்ததும் எல்லா அந்த அமெரிக்காவில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அதுக்கடுத்து வந்து இங்கே வரும்பொழுது அவங்களுடைய மருமகள்கிட்ட அவங்க அப்பா என்ன பண்ணாராம், அவர் வந்து விவசாயத்தில் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஒரு 10 லட்சம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அந்தாம்மா இது உங்களோட பணம் தான், நான் வந்து இது விவசாயத்தில் சம்பாதிச்சேன் தான் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கும்போது அவங்க வந்து அந்த மருமகள்லாம் அந்த பணத்தை அவருக்கே திருப்பி கொடுத்துட்டு, இந்த 10 லட்ச ரூபா பணம் வந்து நாங்கள் வந்து ஒரு 2-3 மாதம் வந்து நாங்கள் நாய்க்கு வாங்குற பிஸ்கட்டு, நாங்கள் வளர்க்குற நாய்க்கு வாங்குற பிஸ்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியாக சிரிச்சிக்கின்னு ஒரு சந்தோஷமாக அதை அந்த பணத்தை அவருக்கே திருப்பி கொடுத்துட்டாங்களாம். சரியா? அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி எப்படி வந்துன்னா, இந்த கிரிவலத்தை சுத்தின குத்தம் தான். கிரிவலத்தை அவரும் கோடீஸ்வரன் தானே. இந்த வளர்ச்சி எல்லாமே அந்த கிரிவலம் போனதால தான் கிடைச்சிதுன்னு அவர் வாயாலே சொன்னது, சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட மிகப்பெரிய யோகத்தை கூட கிரிவலம் நீங்கள் சுத்த ஆரம்பிச்சுன்னாவே பாதி மலையை சுற்றிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பண்ண பாவங்கள் எல்லாமே கழிஞ்சு போயிடும், சரிங்களா? அந்த நடக்கும்போதே அந்த ரேடியேஷன் வந்து அந்த உங்கள் உடம்புலேருந்து அந்த அந்த போன பிறவியில் பண்ண பாவங்கள் எல்லாத்தையும் நீக்கிடும். அதுக்கு அடுத்து வர்றது எல்லாமே புண்ணியம், சரிங்களா? அந்த புண்ணியம் தான் உங்கள் வாழ்க்கையில் பிற்நாளில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் எப்பயாவது குடும்பத்தோட போய் அதே நீங்கள் வந்து அதுக்குன்னு பிளான் எல்லா வருஷத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைமாவது நீங்கள் பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பலன் தரக்கூடிய வழிபாடு தான் இந்த கிரிவலம் வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கௌரவமான வேலையும் கௌரவமான தொழிலும் நிலையான வருமானத்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மேன்மையும் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அருமையான இந்த பரணி தீப வழிபாட்டையும் அதேமாதிரி அந்த கிரிவல வழிபாட்டையும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சரிதான், கௌரவம் சரி, மிகப்பெரிய பணக்கார யோகமும் சரி, வேற லெவலுக்கு, சரிங்களா? அதாவது அந்த அந்த வழிபாட்டெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா பந்தல இருக்கவங்களாம் குனிஞ்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய தரமும் சரி, பணக்கார யோகமும் சரி, உங்களுடைய கௌரவமும் சரி, அந்த அளவுக்கு உயர்ந்துடும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டத்தை தரக்கூடிய அந்த பரணி தீப வழிபாட்டையும் அதேமாதிரி பௌர்ணமி கிரிவலத்தையும் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அசுர வளர்ச்சி பெறுவீங்க. ஆகையால் அந்த வழிபாட்டை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா?
அதேமாதிரி நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.